வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷாப்புக்கு இன்றைக்கி ரெண்டு பாக்ஸ் ஃபுல்லாக டாய்ஸ் வந்திருக்குங்க. புது புது மாடல் டாய்ஸ். அது என்னென்ன டாய்ஸ்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த டாய்ஸ்லாம் நம்ம பிரித்து எப்படி நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஷாப் வச்சுருக்கீங்க, fancy shop, gift shop, stationery shop, இது மாதிரி மல்டி ஷாப் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா டாய்ஸ் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு வந்துருவாங்க. அது எப்படி அரேஞ்ச் பண்ணணும்னு தெரியாது. அங்கங்கே போட்டு வச்சுருவாங்க, ரேக்குள்ளே அடுக்கி வச்சுருவாங்க. ஸோ அடுக்கி வைக்காமல் அழகாக டிஸ்பிளே கொடுக்கணுங்க. அப்படி கொடுத்தா மட்டும்தாங்க நம்ம வாங்குற டாய்ஸ் எல்லாமே விற்று காசாக்க முடியும், லாபம் சம்பாதிக்க முடியும். ஸோ அப்படி நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ் டாய்ஸ் ஷாப்லாம் டாய்ஸ் வியாபாரம்லாம் நல்லாவே பண்ணலாங்க. அதனால் ஸோ நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்றது நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், ஏகப்பட்ட வீடியோ இருக்குது. டாய்ஸு, ஸ்டேஷ்னரி, கிஃப்ட் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுருக்கோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் பட்டன் எல்லாம் ஆல்லாம் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ரெண்டு பாக்ஸை நம்ம கடகடன்னு பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு ஒவ்வொன்றா நம்ம உள்ள என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம கடைசியில் நம்ம பார்க்கலாம் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் அதிக லாபம் உள்ள வியாபாரம் டாய்ஸ் வியாபாரம் தாங்க. ஏன்னா 1க்கு 2ஆ 3ஆ கூட நம்ம லாபம் வச்சுக்கலாம், ஒன்றுமே தெரியாது, கண்டே பிடிக்க முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட்டில் தான் இருக்குங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஹோல்சேலில் ஒரு ரேட் இருக்கும், ரீட்டெயிலில் ஒரு ரேட் இருக்கும், ஹை கிளாஸ் ரேஞ்சில் ஒரு ரேட் இருக்கும், பிளாட்ஃபார்மில் ஒரு ரேட் இருக்கும். ஒவ்வொரு வியாபாரியும் அவங்களுக்கு என்ன கட்டுப்படி ஆகுமோ அதை வந்து ப்ராஃபிட்டாக வச்சுப்பாங்க. ஸோ ஒரு சில பேர் குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தாங்க இருக்கும். அதை பற்றி நம்ம கவலையே படக்கூடாதுங்க. 100 நல்லவங்க இருக்கிற இடத்துல கண்டிப்பாக 10 கெட்டவங்க இருக்க தான் செய்வாங்க. அதனால் வந்து நல்ல கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஒரு சில குறை சொல்கிறதுக்குன்னே வர கஸ்டமர்ஸ்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருந்தாங்க. அதெல்லாம் குறை சொல்கிற கஸ்டமர்ஸை நீங்கள் கண்டுக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நல்ல கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் விற்கிற லாபத்தை கண்டிப்பாக அப்படியே வைங்க. அதில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸாக பண்ணாதீங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கடை வாடகை, அட்வான்ஸ், அதோட மெயின்டெனன்ஸு, லேபர்ஸ் இதெல்லாம் கொடுத்து கடை ரன் பண்ணுறதுன்றது அவ்வளோ பெரிய விஷயங்க. இந்த தொழிலை பார்த்தீங்கன்னா எத்தனை பேருமே, அதாவது 10 பேர் இந்த மாதிரி தொழில் வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 4 பேர் வந்து நிலைக்க முடியலங்க, மூடிட்டு போயிடுறாங்க லாஸ்ன்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா ப்ராஃபிட்டை கம்மி கம்மி கம்மியாக பண்ணி பண்ணி வச்சு வச்சு அவங்க வந்து லாஸ் ஆகிடுறாங்க. நமக்கு ஏற்ற ப்ராஃபிட், நமக்கு என்ன கட்டுப்படி ஆகுமோ, எவ்வளோ பர்சன்டேஜ் நம்மளுக்கு வேணுமோ அதை ப்ராஃபிட்டாக வச்சு இதில் வியாபாரம் பண்ணுங்க. மற்றவங்கள பற்றி கவலையப்படாதீங்க. வேணுன்றவங்க வாங்கிட்டு தாங்க போவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா டாய்ஸ் வியாபாரன்றது சூப்பராக வந்து நல்ல ப்ராஃபிட்டில் நம்ம பண்ணலாம். எப்போவுமே நீங்கள் வந்து ஹோல்சேலில் டாய்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெரைட்டிஸை நிறைய வந்து ஆர்டர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளையும் 3 3 பீஸ், ஒவ்வொரு மாடலையும் 3 3 வச்சு வாங்குங்க அப்படின்னா மட்டும்தான் நிறைய வெரைட்டிஸ் வைக்க முடியும். இப்போ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஓகே ஒரு 6 6 பீஸ் சொல்லாங்க. ஸோ இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியான நிறைய வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா நம்ம எல்லாத்துலேயுமே மினிமம் 3 3 பீஸ் சொன்னீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கு பாருங்கள். இது மாதிரி தான் எப்போவுமே நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இது மாதிரி தான் ஆர்டர் பண்ணுவோம். ஒரு மாடலுக்கு ஒரு 3 3 பீஸு. ஸோ ஒவ்வொன்றும் ஒரு கலரில் அது மாதிரி ஒரு 3 பீஸ்னால் 3 கலரில் அது மாதிரி ஆர்டர் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து விற்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக கடகடன்னு விற்றுடலாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த டாய்ஸ் வியாபாரத்தில் எந்த அளவுக்கு வெரைட்டிஸ் வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு சூப்பராக வியாபாரம் நடக்கும், அந்தளவுக்கு வியாபாரம் லாபமும் சம்பாதிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கேர்ள்ஸு இவங்களெல்லாம் அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி இந்த டால்ஸ்லாம் நிறைய பார்பி டால், இது மாதிரி சிண்ட்ரலா டாலு, ஃப்ரோசான் இது மாதிரிலாம் நிறைய வச்சிங்கன்னா இதெல்லாம் வந்து பார்க்க ரொம்ப அட்ராக்ஷனாகவே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிக ப்ராஃபிட் கூட தரக்கூடிய ஒரு டாய்ஸுங்க. இது என்றைக்கா இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு பொருள் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்றைக்கா ஒரு நாள் விற்கும். விற்கும்போது ஒரு 500 ரூபாய் கல்லால் சேர்ந்துருங்க. ஸோ அதனால் வந்து காஸ்ட்லியாக இருக்குது விற்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டவுட் பண்ண வேணாம். அதை வந்து ஸ்டாப் பண்ண வேணாம். அட்லீஸ்ட் ரொம்ப காஸ்ட்லியாக அது விற்குமான்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஒரு பீஸாக கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படின்னும் போது ஒரு பீஸ் விற்றுச்சுன்னா நீங்கள் அடுத்த பீஸ் வாங்குவீங்க, அதுவும் விற்றுச்சுன்னா நீங்கள் ரெண்டு பீஸாக வாங்குவீங்க. ஸோ இப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிடலாங்க. ஸோ இப்படி தாங்க டாய்ஸ் வியாபாரம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டாய்ஸ் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே ரொம்ப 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 முக்கியங்க. அந்த டாய்ஸ் வந்து ஒவ்வொரு பீஸ் கூட வந்து அதாவது ஒரு ரேக்குள்ளே வைக்காமல், ஷோகேஸ்குள்ளே மறைச்சி வைக்காமல், அடுக்கி வைக்காமல், வெளியில் தெரிகிற மாதிரி தொங்க விடணும், ஹேங் பண்ணணும், டிஸ்பிளே கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா டாய்ஸ் கடகடன்னு விற்றுருவாங்க. இப்போ வந்து டாய்ஸ் பார்க்குறோம் அப்படின்னு ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா பார்த்துக்கங்க, எல்லாமே டிஸ்பிளேலாம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவங்களே அழகாக பார்த்து சூஸ் பண்ணிட்டு இது கொடுங்க, அது கொடுங்க, அது எவ்வளோ இது எவ்வளோன்னு கேட்டு விசாரிச்சுட்டு வந்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் டாய்ஸ் வியாபாரம் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம டிஸ்பிளே போடுங்க. அப்படி டிஸ்பிளே போட்டிங்கன்னா மட்டும்தான் சீக்கிரமாக விற்றுருவாங்க. நம்மளுக்கு வேலை கிடையாது. அதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வர்றது மட்டும் தான் நம்ம வேலை, ரேட்டு போடுறது மட்டும் தான் நம்ம வேலை, அதை வந்து அழகாக டிஸ்பிளே கொடுக்குறது மட்டும் தானங்க நம்ம வேலை. ஸோ சூஸ் பண்ணுறது கடகடன்னு நம்ம நீங்கள் அது மாதிரி டிஸ்பிளே போட்டிங்கன்னா சூஸ் பண்ணுறது கடகடன்னு கஸ்டமர் சூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் வந்து எப்போவுமே டிஸ்பிளே வந்து ரொம்ப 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 முக்கியங்க. ஃபேன்சி ஷாப்பில் வந்து எல்லா பொருளுக்கும் டிஸ்பிளே போடுவோம். எப்படி நம்ம போடுவோமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா டாய்ஸ் ஐட்டமும் ஃபுல்லாக டிஸ்பிளே போட்டால் மட்டும் தாங்க சீக்கிரமாக வியாபாரம் பண்ண முடியும். அடுத்தது நம்ம புது புதுசாக டாய்ஸ் வாங்கி வச்சுட்டே இருக்கணும். ஸோ அப்படி நம்ம வாங்கி வச்சா மட்டும் தான் நம்ம வந்து நல்லா ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். நிறைய வியாபாரமாக பண்ணுவோம். அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பொருள் வித்துருச்சு அப்படின்னா நம்ம மறுபடியும் இந்த ரெண்டு பொருளாக வாங்கி வைக்கணும். ஸோ இது மாதிரி நம்ம ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருந்தால் சூப்பராக வியாபாரம் பண்ணலாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள் எப்படி நம்ம வாங்கியிருக்கோம் பாருங்கள். எல்லாமே வந்து மூணு மூணு பீஸாக தான் இருக்கும். கலர் கலராக தான் வச்சுருப்போம். மூணு மூணு பீஸாக தான் எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பல வருஷங்களாக நம்ம தொழிலில் இருந்தாலும் ரன்னிங்கில் நம்ம பிஸ்னஸ் இருந்தாலும் நம்ம ஆர்டர் பண்ணும்போது எல்லாம் மூணு மூணு பீஸாக தான் வாங்கிட்டு வருவோம். ஒரு சில ஐட்டம் ஃபாஸ்ட்டாக போகுது அப்படின்னா நம்ம அதை ஆறாக வாங்கிக்குவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கடையை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ குப்பை மாதிரி வச்சுருப்பாங்க. டாய்ஸ் வந்து கவர் ஓப்பனாக இருக்கும், அது வந்து அடுக்கி வச்சிருக்க மாட்டாங்க, டஸ்ட்டாக இருக்கும், தொடச்சி வைக்க மாட்டாங்க. அது மாதிரி நம்ம வியாபாரம் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு லாஸ் தாங்க வரும். ஸோ அதனால் டாய்ஸ் வியாபாரம் வந்து அடிக்கடி டஸ்ட் பண்ணுங்க. இப்போ ஹேங் பண்ணுவோம், அதனால் டஸ்ட்டு சீக்கிரமாக ஆகும். ஸோ அடிக்கடி நம்ம வந்து டஸ்ட் அடிச்சுக்கணும். ஸோ அது மாதிரி டஸ்ட் அடிச்சுட்டு கொஞ்சம் எப்போவுமே புதுசாக வச்சா அந்த அந்த பொருள் வந்து சீக்கிரமாக விற்றுரும். நம்ம டஸ்ட் அடைஞ்சு வச்சு இருந்துச்சுன்னா ஒரு பொருளை கஸ்டமர் பார்த்தோன்னே இது பழசாக இருக்குது வேணாம் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. ஸோ அதனால் வந்து ஹேங் பண்ணி டிஸ்பிளே போடுறோம், தொங்க விட்றோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அழுக்காயிடும். விற்கிறதுக்குள்ளே சில பொருள் வந்து அழுக்காகும். நம்ம அடிக்கடி டஸ்ட் பண்ணிக்கணும். அப்படி நம்ம டஸ்ட் பண்ணி வச்சா தான் புதுசு மாதிரி தெரியும், சீக்கிரமாக நம்ம விற்று காசாக்க முடியும். ஸோ அதனால் வந்து நம்ம டஸ்ட் பண்ணுறதுக்குலாம் சோம்பேறித்தனம் பட்டோம்னா வியாபாரம் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் கடைகளில் வந்து எந்த பொருள் வாங்கினாலும் நீட்டாக வச்சுங்க. ஒரு சில கடையில் குப்பை மாதிரி இருக்குங்க, இருக்கிறதே தெரியாது, கச்ச கச்சன்னு இருக்கும். அது வந்து வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் 10 நாள் தான் இருக்கும். ஆனால் வந்து குப்பை மாதிரி மூலையில் தூக்கி போட்டு வச்சுருப்பாங்க, எங்கேயாவது சொருகி சொருகி வச்சுருப்பாங்க. அதனால் அது மாதிரி வைக்காமல், கண்ணுக்கு தெரியாமல் சொருகி வைக்காமல் நல்லா அழகாக டிஸ்பிளேவாக கொடுத்து கொடுத்து வைங்க. பார்த்த உடனே வரும்போது என்ட்ரன்ஸில் வரும்போது இந்த டாய்ஸோட அழகு தெரியும் சின்ன பசங்களை. அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் அடம் பிடிச்சி எப்படியாவது அது அப்படிலாம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா சேல்ஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு டிஸ்பிளே போட்டு பழகுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் கடையும் அழகாக இருக்கும், வியாபாரமும் நல்லா பெருகுங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா நம்மளாம் கடை வைக்கிறது எதுக்கு வைக்கிறோம்? லாபம் சம்பாதிக்கிறது, குடும்பத்தை காப்பாற்றணும், ஸோ லாபம் சம்பாதிக்கணும், ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் நம்ம வந்து கடை வைக்கிறோம். அப்படின்னும் போது அது சரியாகவே செய்யலாமே. ஒரு சில பேர் வந்து அந்த மாதிரி கேர் எடுத்துக்க மாட்டாங்க, சரக்கு போடுவாங்க, கம்முன்னு உட்காந்துப்பாங்க. ஸோ நம்ம சும்மா இருக்கும்போது எதாவது அரேஞ்ச் பண்ண புதுசு புதுசாக மாற்றிக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம ஷாப்பை பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வச்சுக்கவே கூடாது. எப்போவுமே வந்து ஒரு கஸ்டமர் இப்போ வர இந்த மாதம் வராரு அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட் மந்த் ஒரு மாதம் கழிச்சு வர்றோன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஸோ மாற்றிக்கிட்டே இருக்கணும். சேஞ்சஸ் is very இம்பார்ட்டன்ட்ங்க நம்ம தொழிலில்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடையை அழகுபடுத்திக்கிட்டே இருக்கணுங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஷாப் அப்படின்னாலே அழகு தாங்க. அழகு தான் ரொம்ப முக்கியம், டிஸ்பிளே தாங்க ரொம்ப முக்கியம். ஸோ அது மாதிரி நம்ம போட்டோம்னா தான் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நம்ம வாங்கிட்டு வந்த டாய்ஸை எப்படி போட்டிருக்கோன்னு பாருங்கள். உங்கள் ஷாப்லேயும் இது மாதிரி இல்லை, இதோட பெட்டராகவே பண்ணுங்கள். எங்கள் ஷாப்பில் இருக்கிற இடத்துக்கு தகுந்தப்ப நம்ம பண்ணியிருக்கோம். உங்கள் ஷாப்பில் இன்னும் பெட்டராக பண்ணோம் அப்படின்னா யோசிச்சு இன்னும் பெட்டராகவே பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்க டிஸ்பிளே பாருங்கள், ஒரு பீஸ் கூட உள்ளே இருக்கக்கூடாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரிகிற மாதிரி அழகாக தொங்க விட்டுருக்கோம். அங்கங்கே அங்கங்கே கயிறு கட்டி வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து டிஸ்பிளே போடும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்க அழகாகவே போடுங்க, அட்ராக்ஷனாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் கீழே தொங்குனா கூட பரவாயில்ல, என்ன நடந்து போகிற இடத்துல வந்து தலையில் தட்டாமல் அளவுக்கு நம்ம போட்டால் போதும். ஸோ இது மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டாய்ஸ், நம்ம போடுற டாய்ஸ் பார்த்திங்கன்னா உடனே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் விற்று போயிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கடைக்கு வர கஸ்டமர்ஸ் வந்து கண்டிப்பாக சின்ன பசங்களோட தான் வருவாங்க. பசங்களுக்கு பார்க்கும்போது அட்ராக்ஷன் பண்ணணுங்க. அப்படி அட்ராக்ஷன் பண்ணால் தான் ஒன்று அப்போ கேட்பாங்க, இல்லைன்னா 2 நாள் கழிச்சு பேரண்ட்ஸை கூப்பிட்டு வந்து வாங்கிட்டு போவாங்க. 2 நாளைக்கு முன்னாடி என் பையன் பார்த்துட்டு போனால், என் பொண்ணு பார்த்துட்டு போடுச்சு, அந்த டாய்ஸ் பிடிச்சிருக்குன்றா இந்த டாய்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லி வாங்கலான்னு வந்தோன்னு சொல்லி வந்துடுவாங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி டிஸ்பிளே போட பழக்குங்க. அப்படி போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து வியாபாரம் நடக்குங்க. டிஸ்பிளே போட்டாலே நிறைய இடத்துல வந்து வியாபாரம் வந்து நடக்க மாட்டேங்குது. ஸோ டிஸ்பிளே போடாமல் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகவே ஆகாது. நம்மளோட வந்து பிஸ்னஸ் வந்து க்ரோத் ஆகவே முடியாது. ஸோ அதனால் நீங்கள் நல்லா பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ரசித்து, அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளையும் நம்ம வாங்கிட்டு வந்த பொருளை எப்படி போட்டால் விற்கும், எப்படியெல்லாம் பண்ணால் நம்ம விற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு யோசிச்சு நீங்கள் பண்ணுங்கள். அப்படி பண்ணினா கண்டிப்பாக வந்து இந்த பிஸ்னஸில் வந்து வெற்றி பெற முடியும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகிடுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அது மாதிரி வந்து எல்லாருமே நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணணும், நல்லா முன்னேறணும், எங்களை மாதிரி நிறைய வந்து கஸ்டமர்ஸை சம்பாதிக்கணும், வியாபாரம் நல்லா நடக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் டிஸ்பிளேஸ் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இது எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது, எவ்வளோ பர்சன்டேஜ் வைக்கிறதுன்னு தெரியல, ஸோ ஸ்டேஷனரி எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு தெரியல, ஃபேன்சி ஐட்டம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு தெரியல, எந்தெந்த ஷாப்பு தெரியல, ஸோ அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கூட நம்ம சேனலை போய் பாருங்கள். எல்லா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது ஃபேன்சி ஐட்டம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணோம், ஸ்டேஷனரி எங்கெங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணால் ரேட்டு கம்மியாக கிடைக்கும், ஸோ டாய்ஸ் ஐட்டம் எங்கெங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் ஏகப்பட்ட கடை இருக்குங்க. ஆனால் ரீசனபிளான ஒரு சில கடைகளில் மட்டும் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ அப்படி எங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற கடைங்களோட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஃபேன்சி கிஃப்ட் ஸ்டேஷனரி சம்மந்தமாக ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்ப்ளீட் டீட்டெயில்ஸுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எது எதில் எவ்வளோ எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கணும் அப்படின்றதுல இல்லாமல் எல்லாம் எங்கெங்கே பர்ச்சேஸ் பண்ணணும் டீட்டெயில்ஸ் மொத்தமாக நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்தாமல் லைக் எல்லாம் போட்டு வச்சுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you very much. Tata, bye.